நெல்லு, எனக்கு கழுத்து வலிக்குது. என் சந்தேகத்தை தீர்த்துட்டு அப்புறம் நட. வினிதா கிட்ட பாரதி என்ன சொல்லி அவளை சரி பண்ணுவா?
பாரதி என்ன சொல்லியிருப்பாங்கிறது முக்கியம் இல்லடா, அந்த வினிதா பொண்ணு என்ன சொன்னாங்கிறதா முக்கியம்.
பாரதி போய் வினிதா கிட்ட பேசுறேன்னு சொன்ன போது நான் வேண்டான்னு தடுக்கல. ஆனா எனக்கு என்னமோ பாரதி போய் பேசினாலும் அது பெருசா ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும்னு தோணல. வினிதா வந்து யாருடைய பேச்சையும் கேட்கிற டைப் கிடையாது.
ஒரு சூப்பர் ஐடியா, நிஜமாவே சூப்பர் ஐடியா. சொல்லட்டுமா?
வேண்டான்னா விட்டுற போறீங்களா?
அது ஒரு நல்ல ஐடியாவை வேஸ்ட் பண்ண வேண்டாமேங்கிற எண்ணத்தில் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
ஒரு 2 வருஷம் சினிமா ஷூட்டிங், சாங் ஷூட்டிங் ஏதோ ஒன்று சொல்லி வெளிநாட்டுக்கு போயிடு வினிதாவோட. நல்லா இல்லையா?
கேவலமா இருக்கு.
எனக்கு அப்படித்தான் தோணிச்சு. ஆனால் ஐடியா சூப்பர்.
இந்தாங்க.
என்னம்மா வினிதா கிட்ட பேசிட்டியா?
பேசிட்டேன் மாமா.
என்ன சொன்னாலும் கேட்டிருக்க மாட்டாளே அந்த திமிர் பிடிச்சவ. அரலூசு மாதிரி பிஹேவ் பண்ணிருப்பா, கரெக்டா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. வினிதா ரொம்ப நல்ல பொண்ணு. இனிமே நீங்க அவளுக்கு பயப்படவே வேண்டாம். வினிதா உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டா.
நான் நம்ப மாட்டேன். வினிதாவாவது கதிரை டிஸ்டர்ப் பண்ணாம விடுறதாவது சத்தியமா நான் நம்ப மாட்டேன்.
ஏம்மா நிஜமாவா சொல்ற? என்ன சொல்லிமா அவளை கன்வின்ஸ் பண்ண?
பாரதி, நீ உண்மையா தான் சொல்றியா? அப்போ இனிமே வினிதா வந்து எனக்கு எந்த விதமான டார்ச்சர் கொடுக்க மாட்டாளா? வினிதாவை இதை சொன்னாளா? அப்படியே அவ சொன்னாலும் நம்ம வினிதாவை நம்பலாமா?
அவளை நீங்க நம்ப வேண்டாம், என்ன நம்பலாம் இல்லையா? இனிமே அவ உங்களை எப்பவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டா. ஓகேயா?
அப்போ கதிரை காதலிக்கிறத வினிதா விட்டுட்டாளா? மறுபடியும் வினிதா லவ் ஃபெயிலியரா?
கதிரை காதலிச்சுக்கிட்டே தான் இருப்பா, ஆனா டிஸ்டர்ப் பண்ண மாட்டா. என்னை பத்தி யார்கிட்டயும், குறிப்பா தேவிக்கிட்டயும் பேச மாட்டா. நீங்க சொல்றத கேட்டு நடிப்பா. நீங்க டென்ஷன் இல்லாம ஷூட்டிங் பண்ணலாம்.
என்னம்மா சொல்ற? கதிரை லவ் பண்ணிட்டே இருப்பாங்கிற, ஆனா டார்ச்சர் பண்ண மாட்டாங்கிற. நீ சொல்றதே முன்னுக்கு பின் முரணா இருக்க.
கதிருக்கு கல்யாணம் ஆயிடுச்சே, அவரை லவ் பண்ணலாமா தப்பு இல்லையான்னு வினிதா யோசிக்கவே இல்லை. கதிர் மேல காதல் வர்றதுக்கு காரணம் அவரோட கடந்த கால லவ் ஃபெயிலியர். அந்த கோவமும் வருத்தமும் அவன் மனசுக்குள்ள ரணமா இருக்கு. அதோட மருந்து தான் கதிரோட காதல். காதல் பண்ணாதன்னு சொன்னா இன்னும் அதிகமா லவ் பண்ண ஆரம்பிப்பா. வினிதா தப்பான பொண்ணு இல்ல, அவ அப்பாவி. கதிரை காதலிக்கிறது தப்புன்னு வினிதாவே உணரணும். அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது வரைக்கும் யாருக்கும் தெரியாம உள்ளுக்குள்ளேயே உங்களை காதலிப்பா. ஆனா டிஸ்டர்ப் பண்ண மாட்டா.
எனக்கு கொஞ்சம் புரியுது, ஆனா சுத்தமா புரியல. நீ என்ன சொல்லி வினிதாவை கன்வின்ஸ் பண்ண?
அது ஒரு சைக்காலஜி ட்ரீட்மெண்ட் அங்கிள், பக்காவா ஒர்க் அவுட் ஆகும். இப்ப அதை விடுங்க, அது முடிஞ்சு போச்சு. இப்போ நமக்கு ஒரே ஒரு பிரச்சனை, அந்த நடிகன் தான்.
வா, இவன் தான் சார். சார் தாண்டா.
வணக்கம் சார்.
சிதம்பரம் சார், பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட், இந்த படத்தோட ப்ரொடியூசர். சிட்டி போலீஸ் கமிஷனர் இருக்காரு பாத்தியா, அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. சொன்னார்னு வச்சுக்க, அவ்வளோதான்.
வினிதா மேடத்தை எனக்கு குழந்தையிலிருந்தே தெரியும் சார். அதுகிட்ட தெரியாதனமா கதிர் சார் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டேன் சார். அப்போ அது என்கிட்ட கதிர் சாருடைய காதலி தெரியுமான்னு கேட்டுச்சு. 2-3 தடவை பார்த்துருக்கேன்னு சொன்னேன். இப்போ அவங்க எங்க இருக்காங்க, கல்யாணம் ஆயிடுச்சா, அவங்க பேர் என்ன, என்ன பண்றாங்கன்னு கேட்டுச்சு. வினிதா எதுக்கு கேட்டுச்சுன்னு எனக்கு தெரியல சார். நான் தெரியாம பாரதி மேடத்தை பத்தி சொல்லிட்டேன் சார். என்னை மன்னிச்சிருங்க சார். இனிமே நான் இந்த பேச்சுக்கே வரமாட்டேன் சார். என்னை மன்னிச்சு விட்டுருங்க சார்.
தம்பி, நடிகன் ஆகணுங்கிற ஆசையில ஊரை விட்டு Chennai க்கு வந்திருக்கிறல்ல?
ஆமா சார்.
சொந்தக்காரங்க ஊர் ஜனங்கள் எல்லாம் நீ பெரிய நடிகனாகி பிரபலமாகி பேப்பர்ல எல்லாம் உன் போட்டோ பெருசா வரணும்னு கனவு கண்டுகிட்டு இருக்கிறாங்க இல்ல? ஆனா இந்த மாதிரி கிரிமினல் வேலையெல்லாம் ஈடுபட்ட பெரிய நடிகன் அல்ல, பெரிய அக்யூஸ்டா கைதியா உன் போட்டோ பேப்பர்லாம் பெருசா வரும், பரவாயில்லையா?
அந்த மாதிரி பேப்பர்ல வந்தா எங்க ஆத்தா செத்தே போயிரும் சார்.
நாங்க ஏழை குடும்பம் தான், ஆனாலும் நாங்க ஊர்ல கௌரவமானவங்க. இனிமே வினிதாவை நான் பார்க்கவே மாட்டேன் சார். பார்த்தா பேசக்கூட மாட்டேன் சார். தெரியாம தப்பு பண்ணிட்டேன் சார், என்னை மன்னிச்சு விட்டுருங்க சார்.
ம், உன்னை பார்த்தா பாவமாக இருக்குது. இந்த மாதிரி மேலே நீ எதுவும் கிரிமினல் வேலை செய்யாத வரைக்கும் உனக்கு எந்த பயமும் இல்லைடா. ஆனால் மறுபடியும் இந்த மாதிரி ஏதாவது ஆரம்பிச்ச
இனிமே அந்த மாதிரி செய்ய மாட்டேன் சார். செத்தாலும் வாய் திறக்க மாட்டேன் சார். என்ன
ஏய்
இதெல்லாம் வேணாம், எந்திரி
மன்னிச்சிருங்க சார்.
ஏய் வாடா.
பத்ரி, அந்த பணத்தை எடு.
என்ன சிதம்பரம் கோஷ்டி எங்க நிக்குது? என்ன பண்றாங்க?
இந்தாடா இப்படி, இதில் 5 லட்சம் இருக்குது.
5 லட்சமா?
ஏன் போறாதா? கம்மியா இருக்கா?
இல்ல சார், இல்ல சார். 5 லட்ச ரூபா இருந்தா ரொம்ப நாளா இழுத்துட்டு இருந்த என் தங்கச்சி கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு முடிச்சிருவேன் சார்.
இப்ப என்ன பணம் வேணுங்கிறியா வேண்டாங்கிறியா?
உங்க இஷ்டம் சார்.
பரவாயில்ல, பெரிய நடிகனா வந்துடுவேன்.
வாப்பா, இனிமேலாவது இந்த மாதிரி தில்லுமுள்ளு வேலையெல்லாம் பண்ணாத. நல்ல பையனாக இருக்கிற பாரு.
சரிங்க சார், ரொம்ப நன்றி சார்.
தங்கச்சி கல்யாணம்னு இல்லை, அதை ஒழுங்கா பண்ணு.
சரிங்க சார்.
இது பாரு, நீ சொல்லிடுவேன்னு பயந்து போய் நாங்க பணம் கொடுக்கல. மாமா பாவப்பட்டு தான் கொடுத்தாரு. இன்னொரு முறை தப்பு பண்ண இப்படி அழைச்சு பேச மாட்டோம். நல்லா தெரிஞ்சுக்க.
நல்லா தெரியுது மேடம். சத்தியமா சொல்றேன் மேடம், இனிமே நான் யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டேன் மேடம். என்னை நம்புங்க மேடம்.
டேய், ஒழுங்கு மரியாதையா கொடுக்கிற காசை வாங்கிக்கிட்டு திரும்பி பார்க்காம ஓடி போயிட. இனிமே நான் உன்னை இந்த ஊர்ல என்னைக்கும் பார்க்க கூடாது. ஏதாவது கோல்மால் பண்ணலான்னு நினைச்ச மறுபடியும் வாயடைக்கிறதுக்கு முயற்சி பண்ண மாட்டோம். உன் தலையை எடுத்து உன் கதையே ஒரேடியா முடிச்சிருவேன், ஜாக்கிரதை.
கை நீட்டி பணம் வாங்கியிருக்கேன் சார். சத்தியமா சொல்றேன் சார், நான் யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டேன் சார். வரேன் சார். மச்சி, நான் தாண்டா செல்வமணி பேசுறேன். வெயிட் அமௌண்ட்ரா, சரியான கேரக்டரு. எங்க வேணாலும் போலாம். படத்துக்கு தானே, கண்டிப்பா போலாம். தேவையானதை வாங்கலாம். எனக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எடுக்கணும், சரியா?
இவனை எங்கேயோ பார்த்துருக்கோமே, எங்க பார்த்தோம்?
என்னடா வாங்கிட்டா போச்சு, வாங்கி தர்றேன்.
ஃபாலோ பண்ண தெரிஞ்சிடும்.
டேய் முதல்ல சினிமாவுக்கு போகலாம், அதுக்கப்புறம் போய் ட்ரெஸ் எடுப்போம். டேய் பேமெண்ட் எவ்வளோ தெரியுமா? 1 2 இல்லை, 5 லட்சம் ரூபாடா. சரி சரி, மற்றதெல்லாம் நேரில் பேசிக்கலாம், வச்சிடுறேன். ஹலோ மச்சான், நான் தான்டா செல்வமணி பேசுகிறேன். ஆமாம், Chennai யில் காஸ்ட்லியான ட்ரெஸ் எல்லாம் எங்கடா கிடைக்கும்? படத்துக்கு இல்லை மச்சான், எனக்கு தான் பர்சனல் யூஸ்க்கு தான்டா. ஆமாண்டா.
அண்ணே, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன ஆட்டோகிராஃபா?
ஆஹா, அது
மச்சான், ஒரு ரசிக்க ஆட்டோகிராஃப் வேணுமா?
ஆஹா
ஏற்கனவே நடித்த படத்தை பார்த்துருப்பாங்க போல இருக்கு. பணம்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை மச்சான். ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு ஃபேஷியல் பண்ணுறோம். கண்டிப்பா மச்சான், எனக்காக நீ தான் ரசிகர் மன்றம் திறக்கிற. நீ தான்டா தலைவர், அப்புறம் ஏன் கவலைப்படுற? டேய் சும்மா அசிங்கப்படுத்தாதடா.
அண்ணே,
என்னம்மா அட்ரஸா? இதெல்லாம் நம்ம ஏரியா இல்லை, நம்ம ஏரியாலாம் அடையார், திருவான்மியூர், ஈசிஆர், பெசன்ட் நகர். ஓகே? ஆ மச்சான், அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைடா. சரி நான் வந்துடுறேன்.
அண்ணா, அண்ணா.
வந்த உடனே கார் புக் பண்ணுறோம், அதில் தான் போகிறோம். சரியா? நான் பார்த்துக்கிறேன்.
ஐயோ போறானே, இவங்கிட்ட இருந்து எப்படி விஷயத்த கேட்கறது?
ஏன் கவலைப்படுற? ஆ கண்டிப்பா பண்றோம். ஆமாடா.
ஐயோ ஒன்றும் புரியலையே.
இருடா மச்சான், அவசரப்படாத, ஒரு நிமிஷம். அரோகரா மச்சான், ஃப்ரெண்டு ஒருத்தன் வர்றான், அவன் கூட கிளம்பி வந்துகிட்டே இருக்கேன்.
ஐயோ
நீ சீக்கிரமா கிளம்பி வந்துரு, வெயிட் பண்ணாலும் முடியாது.
அண்ணே, ஹலோ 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 அண்ணே.
ஓகேடா, போ போ, போய்கிட்டே இரு. சரிடா மச்சான், ஓகே ஓகே, வந்துடுறேன்.
ஐயோ மிஸ் பண்ணிட்டனே. ஏதோ ஒன்று இருக்கு. எதுக்கு வீட்டுக்கு அழைச்சிட்டு போகாம தெருவில் வச்சு பணம் கொடுக்கணும்? ஒருவேளை ராஜேஷ் என்னையும் பிரிக்கவா, இல்லை வேற ஏதாவது? மாட்டாமையா போயிடுவான், பாத்தரலாம். யார் அவன்? எதுக்கு பணம் கொடுக்கணும்? ஒருவேளை அவனை வச்சு ராஜேஷ் கிட்ட இருந்து என்ன பிரிக்க பாரதி ஏதாவது திட்டம் போடுறாளா? ஏன் வீட்டில் வச்சு பேசாம தெருவில் வச்சு பேசணும்? ஏதோ தப்பா இருக்கே.
டென்ஷனே இல்லாம இருக்கானே. சுந்தர் கூட எங்கேயோ போயிட்டு வந்தான். எங்க போயிருப்பான்? ஒருவேளை எல்லாரும் சேர்ந்து ஏதாவது பிளான் பண்றாங்களா? ராஜேஷ், அன்னைக்கு சுந்தர் கூட பைக்ல எங்கேயோ போனியே, எங்க போன?
ஏன் அவசியம் சொல்லணுமா?
எனக்கு தெரியாம உங்க வீட்டுக்கு போனியா என்ன?
போகக்கூடாதா என்ன?
பெருசா பேசுன, அந்த வீட்டுக்கு நானும் போக மாட்டேன், உன்னையும் கூட்டிட்டு போக மாட்டேன்னு எல்லாம் பேச்சு தானா? இப்ப வீட்டுக்கு போகணும்னு சொல்ற? இல்லையே, நீ வேற எங்கேயோ போயிட்டு வந்திருக்க. எதுக்கு எங்கிட்ட மறைக்கிற? எங்க போன ராஜேஷ்?
ம், மல்லிகாவை பார்க்க போனேன். போய் மல்லிகாட்ட பேசிட்டு வந்தேன்.
நான் என்ன முட்டாளா நீ சொல்றது நம்புறதுக்கு? சொல்லு ராஜேஷ், எங்க போன?
ஏய், இப்போ எதுக்கு எங்கே போனேன் எங்கே போனேன்னு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க? நான் எங்கே வேணா போவேன், உனக்கு என்ன?
எதையும் மறைக்கிறானே, ஒருவேளை இவனுக்கு தெரியாமையே பண்றாங்களா? இனிமேல அமைதியா இருந்தா தப்பாயிடும். என்ன செய்யறது? என்ன ராஜேஷ், என்ன பழி வாங்குற நடம் முடிச்சு நீயும் இங்கேயே இருந்தா அநியாயமா சாக போறியா? ராஜேஷ் கேக்குறேன்ல, சொல்லு, என்ன முடிவு எடுத்திருக்க?
தூங்கலான்னு முடிவு எடுத்திருக்கேன். ம்.
சொல்ல மாட்டேங்கிறானே. ஆனா கண்டிப்பா பாரதி ஏதோ செய்ய ஆரம்பிச்சிட்டா. என்ன செய்ய போறான் தான் தெரியல. டென்ஷன் பண்றா. நிம்மதியா தூங்குறான். அப்போ இவனுக்கும் தெரியும், இவனும் சேர்ந்துதான் பிளான் பண்றான், ஏதோ செய்யறாங்க. ராஜேஷ்க்கு தெரிஞ்சுதான் நடக்குது. பாரதி, பாரதி, ஏண்டி என்ன டென்ஷன் பண்ற? யார் அவன்? எதுக்கு சிதம்பரம் 5 லட்சம் ரூபாய அவனுக்கு கொடுக்கணும்? அவனை எங்கேயோ பார்த்துருக்கோம், ஆனா எங்க பார்த்தோம்? 5 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க, அதை வீட்டில் வச்சு கொடுக்காம ஏன் ரோட்ல வச்சு கொடுக்கணும்? கூட பத்ரி பாரதி ஓகே, எதுக்கு கதிரும் அந்த அல்லக்கை ராமும் அங்க வரணும்?
ஒண்ணுமே புரியலையே. இதுல என்னமோ இருக்கு.
ஹலோ சார், பைக் எப்படி டெலிவரி சார்? என்னது பணம் பத்தலையா? பணம் பத்தலைன்னா கேட்டு வாங்கிக்கங்க சார். பணம் ஒரு பிரச்சனையே இல்லை சார்.
செல்வமணி அண்ணே, வண்டி கொஞ்சம் நிறுத்துங்க.
சார், பிளாக் கலர் என்னோட ஃபேவரட் கலர் சார். நீங்கள் கலர்லாம் மாற்றிடாதீங்க. கண்டிப்பாக எனக்கு பிளாக் கலர் தான் வேணும்.
செல்வமணி அண்ணே, அண்ணே,
ஆஹா, வினிதாவை பார்த்து பேசுனேன்னு தெரிஞ்சா சிதம்பரம் கமிஷனர் மூலமாக ஆள் அனுப்புவார. பேசக்கூடாது, எஸ்கேப் ஆடுறா செல்வமணி. ஹலோ. இல்லை இல்லை சார், சார் நீங்கள் எக்காரணத்தை கொண்டு கலரை மாற்றிடாதீங்க.
செல்வமணி அண்ணே, செல்வமணி அண்ணே, ஐயோ, செல்வமணி அண்ணே, செல்வமணி அண்ணே,
எனக்கு அந்த மாடலே தான் வேணும். ஓகே, ஒரு நிமிஷம். வினிதா, நீ என்ன இந்த பக்கம்?
நான் தான் ஷூட்டிங் ஸ்பாட் போயிட்டு இருக்கேன். ஆமா, என்ன கூப்பிட கூப்பிட கண்டுக்காம போயிட்டு இருக்கீங்க? என்ன கெட்டப்லாம் சேஞ்ச் ஆயிருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை வினிதா, ஒரு தெலுங்கு பட ஷூட்டிங், அதான் அந்த காஸ்டியூம்லேயே வந்துட்டேன்.
ஓ, நல்லா இருக்கு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்ன, ஏன் ஃபோன் பண்ணா கூட எடுக்கவே மாட்டீங்க? சரி அதெல்லாம் விடுங்க. இங்க பாருங்க, கதிர் சாரோட எக்ஸ் காதலி பாரதி தான் நீங்க யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, சரியா?
ஆமாமா, சொல்லக்கூடாது. ஆமா, ஏன் சொல்லக்கூடாதுங்கிற?
நாம ஒருத்தரை காதலிச்சா, அவங்கள நேசிச்சா அவங்க வாழ்க்கையில எந்த பாதிப்பையும் உண்டு பண்ணக்கூடாது. காதல் நாம காதலிக்கிறவங்கள காக்கணும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத அன்பை மட்டும்தான் கொடுக்கணும். எந்த சந்தர்ப்பத்திலையும் எதுக்காகவும் நம்ம காதல் நம்மள காதலிக்கிறவங்கள காயப்படுத்தவே கூடாது. அப்படி இருந்தா மட்டும்தான் அது காதல், உண்மையான காதல்.
அக்கா, நான் எப்ப சொல்றேன், என்னோட காதல் கதிர் சார் இனிமே டிஸ்டர்பே பண்ணாது. அண்ணே இங்க பாருங்க, கேள்வி மேல கேள்வி எல்லாம் நீங்க என்ன கேட்காதீங்க. நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க. கதிர் சாரோட எக்ஸ் காதலி பாரதி தான்னு நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, ஓகேவா?
ம்,
ஒரு நிமிஷம்.
நீ சொன்னாலும் சொல்லலனாலும் நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேமா. இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை பாரு. எனக்கும் ஒரு தங்கச்சி இருக்குல்ல.
ஆ இந்தாங்க,
இன்னைக்கு உன்னை மிஸ் பண்ணவே கூடாது.
வாங்கிக்கோங்க.
என்னடா இது, ஆளாளுக்கு பணம் கொடுக்குறாங்க, திடீர்னு தூக்கிட்டு போய் அடிக்கிறாங்க, ஒண்ணுமே புரியலையே.
அண்ணன் என்ன யோசிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை வினிதா, யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன்ல, அதான் யோசிச்சேன்.
அண்ணன் நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும்.
நீ கவலையே படாத, நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்.
ம் ம் பாய்
போயிட்டு வா, பாய்.
பாய்.
ஆ ஆ பாய்.
அண்ணன் போலாம்.
பா, ஒரு வழியா தப்பிச்சேன்.
அவ ஒரு நடிகை, அவகிட்ட இவன் என்ன பேசுறான்? பெரிய ஃப்ராடா இருப்பான் போல இருக்கே. இவங்கிட்ட எதுக்கு சிதம்பரம் பணம் கொடுக்கணும்? எல்லா கேள்விக்கும் இவங்கிட்ட தான் பதில் இருக்கு. அட்டாக் பண்ண வேண்டியதுதான். Hey hello hello.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.